காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியில் அமைத்துள்ள கே.எம்.கே. மேல்நிலைப் பள்ளியில் 24ஆம் ஆண்டு விளையாட்டு விழா இன்று தொடங்கியது. தொடக்க நிகழ்வாக வலத்தெருவிலிருந்து ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்பட்டது. ஒலிம்பிக் ஜோதியானது மாநில அளவில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களால் கொண்டு வரப்பட்டு புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் PRN Thirumurugan பள்ளியில் ஏற்றினார். தாளாளர்கள் மணிமேகலை கண்ணையன், மதுகண்ணையன் ஆகியோர் தேசிய கொடி பள்ளியின் கொடியை ஏற்றினர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை அமைச்சர் PRN Thirumurugan ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அமைச்சர் திருமுருகன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
Respecting the regulations which govern them and with the desire to
The remaining performers and Vaishnavi, they are also getting the cash prize and the trophy. Sri Kumara Subra for best participation.
நீங்க கேமரா பாருங்க. நவுந்து.